நெக்ஸ்ட் சாங் இன் டேமன் பாடிட பாத்திரமே அ கார் ஹூ இஸ் அர்க்கிங் கார் ஹவு மினி ஆஃப் இட் எவ்ரிபடிங்ல கார் லைஃப் கார் துதித்து பாடிட பாத்திரமே கடந்த நாட்கள் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரி இவ்வளோ அழகாக நம்மளை பாதுகாத்து வழிநடத்துகிற அந்த வல்லமையுள்ள அந்த தேவனை நாம் ஆராதிக்கலாம் உற்சாகமாக ஆராதிக்கலாம் நல்ல நம்முடைய வாயை திறந்து எவன் தன்னுடைய வாயை நல்லா திறந்து ஆனந்த சத்தத்தோடு தேவனை துதிக்கிறானோ ஆண்டவர் வந்து சும்மா உட்காந்து இருக்க மாட்டேறாங்க உடனே இறங்கி வந்து அவன் மேலே உட்காந்துருவாங்க அலுபடியா ஏ காரிஸ் ஓ ஹாப்பி யூ வென் பி சிங் அல்லா ஒர்க் if we do not know the song even just open your mouth and you know mm -hmm. pronounce the words try to pronounce the words in tamil and worship the wonderful god and you see the miracle even today now okay Tchau,